பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. தொடக்க நூல் புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 12, இறை வார்த்தைகள் 2 மற்றும் 3. உன்னை நான் பெரிய இனமாக்குவேன், உனக்கு ஆசி வழங்குவேன், உன் பெயரை நான் சிறப்புற செய்வேன், நீயே ஆசியாக விளங்குவாய். உனக்கு ஆசி கூறுவோருக்கு நான் ஆசி வழங்குவேன், உன்னை சபிப்போரை நானும் சபிப்பேன். உன் வழியாக மண் உலகின் மக்களினங்கள் அனைத்தும் ஆசி பெறும் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த புனிதமான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. அன்பார்ந்த இயேசு சுவாமி, இந்த அதிகாலையிலே நீர் எங்களை தேடி எங்களை ஆசீர்வதிப்பதற்காக உமது உன்னதமான பரிசுத்தமான இறை வார்த்தையை தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்நாள் வரை எங்களை பாதுகாப்போடு வழி நடத்தி அனுதினமும் எங்களை உயர்த்தி கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இதுவரை உமது கரத்தில் இருந்து நாங்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதத்திற்காக உம்மை துதிக்கின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஏனென்றால் அனுதினமும் எங்களோடு நீர் கடந்து வந்து உமது வார்த்தையை கொடுத்து வார்த்தையின் வழியாக ஜெபிக்க எங்களுக்கு உதவி செய்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் கூட நாங்கள் உம்மை பற்றி பிடித்து கொண்டு உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. பரிசுத்த ஆவியானவருடைய பலத்தையும் வல்லமையும் எங்களுக்கு கொடுப்பீராக. பரிசுத்த ஆவியானவருடைய கனிகளை கொடுப்பீராக. பரிசுத்த ஆவியானவர் எங்களோடு கூட இருக்கும் பொழுது இன்னும் உற்சாகத்தோடு உம்மை நோக்கி செபிக்க முடியும் என்று நாங்கள் விசுவசிக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அன்பு நேசரே, பரிசுத்த தெய்வமே, உன்னத தகப்பனே, எங்களோடு வழி நடக்கக்கூடிய அன்பு நேசரே, இம்மானுவேலின் தெய்வமே, ஒளியாய் இருக்கிறவரே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி அறிந்து ஸ்தோத்திரம் செய்கிறோம் சுவாமி. தொடர்ந்து நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது கரத்தில் இருந்து ஆசீர்வாதத்தை பெற்று கொண்ட பிறகும் கூட நாங்கள் தவறு இழைத்திருக்கின்றோம், தற்பெருமையோடு அலைந்திருந்திருக்கின்றோம், நான் என்கின்ற அகங்காரத்தோடு இருந்திருக்கின்றோம், மற்றவர்களை மதிக்காதபடி இருந்த நாட்கள் உண்டு, மற்றவர்களை ஏற்றுக்கொள்ளாதபடி, ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யாதபடி, இல்லாதவர்களுக்கு ஆண்டவரே மனம் உவந்து நாங்கள் கைமாறு அளிக்காதபடி இருந்த நாட்கள் உண்டு தகப்பனே. அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கின்றோம். இருந்த பொருளையும் கூட மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளாமல் நாங்கள் மனம் போன போக்கிலே வாழ்ந்த நாட்கள் போதும் தகப்பனே.
உமது பரிசுத்த இரத்தம் எங்களை கழுவுவதாக, உமது பரிசுத்த இரத்தம் எங்களை தூய்மைப்படுத்துவதாக. நீர் எங்களை தூய்மைப்படுத்தக்கூடிய வேளையிலே உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் பரிசுத்தம் அடைந்து என் ஆண்டவருடைய இரக்கத்தை பெற்றுக்கொண்டு எங்கள் ஆண்டவருடைய அன்பில் நிலைத்திருந்து அன்போடும் பாசத்தோடும் நேசத்தோடும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் வழி நடத்துவோம் என்று விசுவசிக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, ஈசாக்கு விதை விதைத்து பாலை நிலத்திலே 100 மடங்கு அறுவடையை செய்தாரே, அவை அனைத்தும் நீர் கொடுத்த ஆசீர்வாதம் தானே சுவாமி. ஆண்டவரே, பாலை நிலத்தில் எந்த ஒரு மனிதனும் விதை விதைக்க முடியாது. நீர்நிலைகளில் இருக்கக்கூடிய இடங்களில் மட்டுமே விதை விதைத்து அறுவடை செய்ய முடியும். ஆனால் நீர் ஈசாக்கோடு இருந்த பொழுது அவருடைய எல்லா பொருள்களையும் ஆசீர்வதித்தீரே, குடும்பத்தை ஆசீர்வதித்தீரே, நில புலன்களை ஆசீர்வதித்தீரே, ஆடு மாடுகளையும் ஆண்டவரே ஒட்டகங்களையும் கழுதைகளையும் ஆசீர்வதித்து வேலை ஆட்களை கொடுத்து உயர்த்தியதை போல் இந்த நாளிலும் தகப்பனே, யார் யாரெல்லாம் மனம் உவந்து உம்மை நோக்கி விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் உமது கரத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். என் ஆண்டவருடைய ஆசீர்வாதம் எனக்கு தேவை. நான் ஒரு சபிக்கப்பட்டவனாக இருக்கின்றேன், ஒரு சபிக்கப்பட்டவளாக இருக்கின்றேன். எந்த ஒரு வேலையை செய்தாலும் எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் தோல்விதான் வருகிறது. இது ஒரு வேளை சாபத்தால் இருக்குமோ என்கின்ற எண்ணத்தோடு உம்மீது நம்பிக்கை வைத்து உமது கல்வாரி சிலுவையை பற்றி பிடித்து கொண்டு ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் கருணை கண் பார்ப்பீராக, அவர்கள் மீது மனம் இறங்குவீராக. அபிரகாமை ஆசீர்வதிக்க அவர் இருந்த இடத்தில் இருந்து மற்ற இடத்திற்கு அழைத்து சென்றீரே, வாக்களிக்கப்பட்ட இடத்திற்கு அழைத்து சென்றீரே. நீர் காண்பித்த இடத்திற்கு விசுவாசத்தோடு கடந்து சென்ற பொழுது ஆண்டவரே, நான் உனக்கு பெரிய இனமாக்குவேன் என்று ஆசி வழங்கி அவருடைய பெயரை சிறப்புற செய்ததை போல் இதோ வெளி மாநிலங்களிலும் வெளிநாடுகளிலும் ஆண்டவரே வேலை செய்து கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு அன்பு தம்பி தங்கைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். தன்னுடைய குடும்பத்தை விட்டுவிட்டு, சொந்த நில புலன்களை விட்டுவிட்டு, சொந்த நாட்டை விட்டுவிட்டு, சொந்த நகரத்தை விட்டுவிட்டு கண்காணாத இடத்தில் போய் என் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார் என்கின்ற எண்ணத்தோடு இந்த நாளிலே விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடு உம்மை நோக்கி ஜெபித்து வேலை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய அனைத்து தம்பி தங்கைகளையும் அக்கா அண்ணன்களையும் தாய் தகப்பனையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. எல்லோரையும் ஆசீர்வதிப்பீராக, அவர்களுக்கு பக்க துணையாய் இருப்பீராக. நான் வாழ்க்கையில் உயர வேண்டும், என் ஆண்டவருடைய கரம் என்னோடு கூட இருக்க வேண்டும், என் ஆண்டவர் மட்டுமே என்னை ஆசீர்வதித்து என்னை இந்த உலகத்திலே பெருக செய்வார் என்கின்ற எண்ணத்தோடு இருக்கக்கூடிய பிள்ளைகள் அனைவரையும் தொடுவீராக. உமது அன்பு கரம் கூட இருப்பதாக. என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய பிள்ளைகளாய் இந்த நாளிலே பரிசுத்தத்தோடு இருக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் நாங்கள் வாசிக்கின்றோம் யோனா 4வது அதிகாரம் 2வது 3வது இறை வார்த்தையிலே வாசிக்கின்றோமே, ஆண்டவரே, நான் உம்மோடு கூட இருக்க நீர் எனக்கு உதவி செய்யும். நீர் கனிவு மிக்கவர், இரக்கம் உள்ளவர், மிகுந்த பொறுமையும் அளவில்லா அன்பும் உள்ள கடவுள் என்பது எனக்கு தெரியும். அழிக்க நினைப்பீர், பிறகு உம் மனதை மாற்றிக் கொள்வீர் என்பதும் எனக்கு அப்போதே தெரியும் என்று யோனா உம்மை நோக்கி ஜெபித்ததை போல், கேட்டதை போல், சொன்னதை போல் உம்மை நோக்கி இந்த நேரத்திலே ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே. உமது கனிவினாலும் இரக்கத்தினாலும் மிகுந்த பொறுமையினாலும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் தாங்கிக் கொள்வீராக, ஆசீர்வதிப்பீராக. ஆசீர்வாதத்திற்காக காத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேர்ந்தெடுத்துக் கொள்வீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நாளிலும் கூட என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய அனைத்து மக்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். இந்த ஜெப வழிபாட்டின் வழியாக ஆயிரக்கணக்கான மக்களை நீர் தேர்ந்தெடுத்து அவருடைய விண்ணப்பங்களை கேட்டு பதில் கொடுக்கின்றீரே சுவாமி. இக்கட்டான வேளையில் உம்மை நோக்கி மன்றாடக்கூடிய வேளையிலே நீர் அவர்களுக்கு செவி கொடுத்திருக்கின்றீரே. இதோ உம்மை நோக்கி கதறி கூக்குரல் இட்டுக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய விண்ணப்பம் உமது செவி திறனுக்குள் கடந்து வருவதாக, என் ஆண்டவருடைய திரு பாதத்தில் கடந்து வருவதாக. ஆண்டவரே, தீய வழிகளை விட்டு அவர்கள் விலகி, கொடுமை செய்ததை விட்டு விலகி, நன்மைகளை செய்து மனமாற ஒவ்வொருவரையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மன பக்குவத்தையும் வல்லமையும் கொடுத்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் கூட நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். இந்த நேரத்திலும் ஆண்டவரே, நோய்வாய்ப்பட்டு விட்டனே என்று கண்ணீரோடு இருக்கக்கூடிய தாய் தகப்பனை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, அவர்கள் ஒவ்வொருவருக்கும் ஆறுதலாய் இருப்பீராக. நீர் தொட்டு குணமாக்குவீராக. மருத்துவர்களை கொண்டு அவர்களுக்கு குணமாக்கும் வல்லமையை கொடுப்பீராக. பெயர் புகழுக்காக மருத்துவ பணியை செய்யாதபடி என் ஆண்டவருக்கு உகந்த வழியிலே என் ஆண்டவருக்கு பயந்து ஏழை எளிய மக்களுக்கு மருத்துவ பணியை செய்யக்கூடிய மக்களை எழுப்பிட வேண்டுமாயும் மருத்துவர்களை எழுப்பிட வேண்டுமாயும் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, இந்த நேரத்திலும் கூட நோய்வாய்ப்பட்டு மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. இந்த அருமையான நேரத்திலே காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக.
எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூங்கி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதத்தை நிறைவாக பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.